வணக்கம். இந்த MD Neyveli என்ற சேனலை பார்க்கின்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கூற வேண்டும். இப்பொழுது சமூகம் கொஞ்சம் சீர்திருத்தம் தேவைப்படுவதால் வருகின்ற இளைஞர்களும் மாணவர்களும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக சில நல்ல கருத்துக்களை நம்முடைய சேனல் மூலம் மக்களுக்கு சொல்லித்தர கடமைப்பட்டுள்ளோம். அதன் விளைவாக நல்ல கருத்துக்களை சொன்னால்தான் பிள்ளைகள் எதிர்காலத்தில் நல்லவர்களாக வாழ முடியும், நமது இந்தியாவை பாதுகாக்க முடியும், நமது நாட்டை பாதுகாக்க முடியும் என்ற அடிப்படையோடு இந்த ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பங்கு இருக்கிறது. அதில் நமக்கு ஏதோ சிறிய பங்கு சமுதாயத்துக்கு ஆற்றக்கூடியது இருக்கிறது என்ற அடிப்படையில் பாடல்களின் மூலம் நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொன்ன பாடல்கள், கவிஞர்கள் எழுதிய பாடல்களை மக்கள் தலைவர் புரட்சித் தலைவர் வாயிலாக மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. எனவே அந்த பாடல்கள் மூலம் நல்ல கருத்துக்களை ஒரு ஒரு வாரமும் பகிர இருக்கிறோம். பெரிய பெரிய பாடகர்கள் எல்லாம் பாடும் பொழுது நாம் சாதாரணம்தான், அந்த அளவுக்கு நமக்கு திறமை இருக்கிறதா என்பதை சொல்ல முடியாது. இருந்தால் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். ஏதாவது இதில் குறைகள் இருந்தால் மன்னித்து கொண்டு இந்த பாடல்களை கேட்டு ரசிக்குமாறு பணிவன்புடன் அன்புள்ளங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது பாடலை கேளுங்கள். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஓ என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு. நல்லதை நினைத்தே போராடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரிபாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. உலகத்தில் திருடர்கள் சரிபாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே. மனம் கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஆஹா ஓஹோ ஓஹோ ஓஹோ. நன்றி, வணக்கம்.